இந்த சூறாவியுடைய முடிவிலே வல்ல அல்லாஹ் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு பத்து விஷயத்தை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் பொதுவாகவே ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையை அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி சுயநலமோ அல்லது வேறு ஏதாவது எதிர்பார்ப்போ எதுவும் இருக்காது அதற்கு பின்னால் இருக்கிற ஒன்றே ஒன்று அந்த பிள்ளையின் மீது இருக்கக்கூடிய அக்கறை அவ்வளவுதான் மது குடிக்காதப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன அதனுடைய பாதிப்பையும் அதனுடைய தீங்கையும் உள்வாங்கினதுனால தான் புள்ள அதில் போய் தலையிட்டு அந்த பாதிப்பை அவன் கூடாதுன்ற ஒரு பதிவமைப்பு தான் கூடாத நட்பு வேண்டாண்டா நல்ல பிள்ளைகளோடு சகவாசம் வை அப்படின்னு சொல்கிறது என்ன காரணம் கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்னாங்கல்ல அந்த மாதிரி என் பிள்ளை சேரக்கூடாத ஆக்குள்ளே சேர்ந்து வழிகிட்டு போயிடக்கூடாதுன்றது மட்டும்தான் அக்கறை தான் வேற ஒன்றும் இல்லை ஆனால் பல நேரங்களில் தாயும் தகப்பனும் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள் இளம் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கசப்பாகவே தான் இருக்கும் அது காலப்போக்கில் அவர்கள் உணர்வார்கள் அதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய அந்த அன்பையும் அதனுடைய புரிதலையும் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் இப்போ ஒரு தாயை விட ஒரு தாய்க்கே ஒரு பிள்ளையின் மீது இவ்வளவு அக்கறை என்றால் எழுவது தாயினுடைய பாசத்தை கொண்டவன் அல்லாஹ் அடியார்கள் மீது இல்லையா எழுவது தாயினுடைய பாசத்தையும் அன்பையும் கொண்ட அல்லாஹ் தன் அடியார்களை ஒரு பத்து விஷயம் நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அந்த பத்து விஷயத்தையும் அறிவுரையாக நமக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் இது முஸ்லிம்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை அதேபோன்று மக்காவில் இருந்த அந்த மக்கத்து அரபுகளுக்கு மட்டும் அல்ல சொல்லவில்லை எல்லாத்துக்கும் சொல்கிறான் குலம் யார் இதை எடுத்து நடந்தாலும் பின்பற்றினாலும் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்பார்கள் என்று எல்லாம் சொல்கிறான் பொதுவாகவே மனித மனம் இருக்கிற அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாது சொல்லும் போது உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் தேசம் இருக்கும் அதை எடுத்து பின்பற்றுவது எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு இல்லையா வேடிக்கையாக சொல்கிறது உண்டு ஒரு சின்ன பையன் வழியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான் அவன் விளையாடுறது ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சி அப்படி என்ன செஞ்சு விளையாடுறான் அந்த வழியாக போன ஒரு பெரியவர் அந்த பையனை பார்த்து டெய் விட்டுடா பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவன் கேட்டுருப்பான் போல தெரியுது இவர் அவரை பயன்படுத்தலு நினச்சாரு அந்த பையனை பயன்படுத்தணும்னு நினச்சி டேய் இப்படிலாம் பண்ணாத அடுத்து ஒரு ஜென்மம் இருக்கு அந்த ஜென்மத்தில் நீ பட்டாம்பூச்சியாக பிறந்துடுவ இந்த பட்டாம்பூச்சி மனுஷனாக வரும் நீ என்னெல்லாம் இதை படுத்துனியோ அதெல்லாம் உன்னையும் படுத்துவோம் அப்படின்னாரு பயன்படுத்த ஆரம்பா அவன் டக்குன்னு யோசிக்காமல் போய் சொன்னான் விவரமே தெரியாது தாத்தா போன ஜென்மத்தில் நான் பட்டாம்பூச்சி இந்த பையன் என்னை படாத பாடு படுத்துனான் அவனை பழிவாங்கத்தான் தான் மதுரூபம் நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒரு ஆசிரியர் பேசிட்டு இருக்காரு டேய் நான் தமிழ் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களில் யாருக்கும் புரிய மாதிரி தெரியல இந்த புரியாத முட்டாளுங்க யார் இருக்கானோ எந்திரிட்டான் அப்படிங்கிறேன் எல்லா பையனும் அமைதியாக உட்கார்ந்துருக்கிறான் கடைசி இருந்து ஒரு பையன் மட்டும் எழுந்திரிச்சான் இவருக்கு சந்தோஷம் ஒரு பகை சரி ஒத்துக்கிட்டான் முட்டாளிங்கிறது டேங்க வா நீ முட்டாளிட்ட உங்களுக்கு எப்படி தெரியும் உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரா என்ன உன் கூட பழகுறவன் சொல்லி கொடுத்தானா அப்படின்னு கேட்டான் உடனே அவர் சொன்ன அந்த பையன் நீங்கள் வேற சார் தனியாக நீங்கள் தன்னை தனியாக நிற்கிறீங்க கேட்டு கேள்வி கேட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நானும் கூட சேர்ந்து நிற்கிறேன் ஏன்னா வள்ளுவர் சொல்லீர்கள் தெரியுமா காலத்தினால் செய்த உதவி செய்த நன்றி சிறிதனினும் ஞானத்தின் மானம் பெரிது தமிழ் வாத்தியாருக்கே தமிழ் சொல்லிக் கொடுக்கலாம் இல்லையா பொதுவாக அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் மனிதர்களிடத்தை இருப்பதில்லை அதை எப்படி தட்டிவிடலாம் என்று தான் நினைக்கிறோம் ஆனால் அல்ல அறிவுரை சொல்கிறான் செய்யாதீர்கள் என்று சொல்கிறான் பத்து விஷயத்தை சொல்கிறான் நான் இந்த பத்தையும் உங்களுக்கு கோடிட்டு தான் காட்டப்போகிறேன் விவரம் எல்லாம் இல்லை அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் அல்லா சொல்ற மொதல் விஷயம் அல்லா அவருக்கு நீங்கள் ஒரு ஒரு காலம் இணை வைத்து விடாதீர்கள் அவனுக்கு நிகராக எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க அவன்தான் ஒருவன் அந்த ஒருவன் என்பதை எல்லாம் ஒரு அஞ்சே அஞ்சு ஆயத்தில் குட்டி சூறாவ சொல்லிட்டான் இராகியத் இறையல் பண்பு என்ன அப்படின்றத அந்த சூறா இஹ்லாஸ் குழுகொள்ளாக அந்த சூறாவை படிச்சு பார்த்தா போதும் அவன் ஒருவன் அவன் தனித்தவன் அவன் தேவையற்றவன் யாராலும் அவன் பெறவில்லை அவனுக்கும் பிள்ளைகள் இல்லை நாலாச்சா அஞ்சாவது சொன்னால ஆகுது அவனுக்கு நிகர் உலகத்தில் யாரும் கிடையாது எந்த பொருளும் கிடையாது அவனுக்கு இணையாக எந்த காலத்திலும் எந்த எந்த சூழலிலும் நீங்கள் இணை கற்பித்து விடாதீர்கள் என்று அல்ல முதல சொல்றான் அதை செஞ்ச அதிகா அப்படின் ரெண்டாவது சொல்றான் உங்க பெத்தவங்களுக்கு நீங்க நன்றி உள்ளவங்களா இருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கல நன்மை செய்யுங்கன்றான் உங்களை பெத்தவங்க நல்லா பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க என்னெல்லாம் உங்களுக்கு வந்து செய்ய முடியுமோ செய்யுங்க பணிமுடிய செய்யுங்கன்னு சொல்லலை உங்க பெத்தவங்களுக்கு நீங்க நன்மை செய்யணும் அப்படின்னா என்ன எஸ்ஸான் என்றால் நன்றி நன்மை என்ற அர்த்தம் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் அன்பு பெருமக்களே இதை முக்கியமாக இதை வலியுறுத்தி சொல்கிறான் நீங்கள் நல்லா கவனிக்கணும் எனக்கு இணை கற்பித்து விடாதீர்கள் என்று சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை பெற்றோர்கள் நல்லா சேர்க்கிறான் உங்கள் பெத்தவங்களை மேலே ரொம்ப கவனம் இருக்கட்டும் ஏன்னா மனுஷனுடைய சிந்தனை எண்ணம் காலப்போக்கில் பெற்றவங்களை கொஞ்சம் ஓரம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிடும் அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க எந்த ஒரு சூழல் வந்தாலும் அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துடாதீங்க ஹாரிஸ் ஒரு சஹாபி இருந்தாருங்க அவரை பற்றி ரசூல்லா திடீர்னு எந்திரிச்சு கனவுலேருந்து எந்திரிச்சு பேசிட்டு இருக்கும்போது நான் சொர்க்கத்துக்கு போனேன் நிறைய இடத்த அப்படி சுத்தி பார்த்தேன் அங்க ஒருத்தர் சொர்க்கத்தில் குரான் ஓதிட்டு இருக்காரு அப்படின்னா ஹரிஸ் அறிவிக்கிறாங்க யாருன்னு நான் போய் கேட்டேன் யாருங்க சொர்க்கத்தில் உட்காந்து குரான் ஓதுரா அப்ப எனக்கு சொல்லப்பட்டது அவர் ஹாரிசா அப்ப எனக்கு புரிஞ்சிடுச்சு உடனே ஹாரிசான்ற எனக்கு புரிஞ்சிடுச்சு இவருக்கு ஏன் இவ்வளவு அந்தஸ்து அப்படின்னா இப்படித்தான் இருக்கும் நன்மை இப்படித்தான் இருக்கும் ஹாரிசா அம்மாவுக்கு நிறைய நன்மை செஞ்சிருக்காரு அம்மாவுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கார் அம்மாவுடைய துவாவை பெற்று விட்டார் நன்மையின் மூலமாக அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் மூலமாக அவர்களின் உள்ளத்தை குடி வைப்பதன் மூலமாகத்தான் பெற்றோரின் துவாவை பெற முடியும் பெற்றோரின் துவாவை பெற்றால் அதற்கு கூலி சொர்க்கம்தான் அப்படின்னு நாங்கள் சொல்லி சொல்றோம் எனவே இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான் இரண்டாவது மிகச்சிறந்த உபதேசம் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனுக்கு நன்மை செய்யுங்கள் மூணாவது சொன்னால் அல்லா எந்த காலகட்டத்திலும் வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொலை செய்து விடாதீர்கள் அல்லா சொல்றான் வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொலை செய்து விடாதீர்கள் ஏன் அல்ல சொல்றான் நீங்க யோசிக்கிற சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கும் நேத்தம் இல்லை பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி சொல்றான் இன்னைக்கு வரைய குழந்தையை கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சி செய்து செய்யுது பயந்து கள்ளி பாலுறான் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு உள்ள என்ன கண்டுபிடிச்ச உடனே எதையாவது கொடுத்து அழிச்சிடலாம் அழிச்சி விடுகிறார்கள் கருவை அழிக்க கூடாது என்ற ஒரு சட்டம் இந்தியாவில் இருக்கிறது ஒரு சட்டமே இருக்கிறது இயற்றப்பட்டிருக்கிறது ஆனா அதையெல்லாம் தாண்டி சட்டம் இயற்றினதுக்கு பின்னாடி கூட இதை நிப்பாண்ட முடியலையே இப்ப சிசு கொலையை அல்லாஹ் சொல்றான் அது பெரிய குற்றம் தான் வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை வந்து நீங்கள் அழிச்சிடாதீங்க என்ன நீ வறுமைக்கு பயப்படுற நாளா உனக்கு தர பிள்ளைய புள்ளைய கொடுக்குற ஆளு அந்த பிள்ளைக்கு ரிசுக்கையும் நான் தான் கொடுப்பேன் நீ ஏன் பயப்படுற தமிழ் நங்க நாங்கள் தமிழ்நாடு சொல்லிட்டு இருக்கா பார்த்தீங்களா நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு முதல்ல அடுத்து சொன்னால் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அடுத்து சொல்லி நான் தெரியுது நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் அப்படின்னு சொல்லி நான் தெரியுது இல்லையா நிறைய பேர் யோசிக்கிறோம் நிறைய பிள்ளை பார்த்துக்கிட்டா ரசூல்லா சொன்னாங்க நீங்கள் கல்யாணம் முடிக்கக்கூடிய பெண்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அதிகமாக புள்ளை பெற்று தரக்கூடியவர்களை நீங்கள் உங்கள் மனைவியாக தேர்வு செய்யுங்க அதிக அதாவது அதிக பிள்ளை பிறக்கக்கூடிய அளவுக்கு உடம்பிலே சத்தும் தாக்கத்தும் இருக்கக்கூடிய பெண்களை தேர்வு செய்யுங்கள் என்று சொல்லா சொல்லலாம் எனவே வறுமைக்கெல்லாம் பயப்படாதீர்கள் நான் போகிறேன் உங்களுக்கு ரிசுக்கை நான் தரப்போகிறேன் ரசூல் அல்லா சொன்னாங்க ஒரு சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க நாம நினைக்கிறோம் நம்ம சம்பாதிக்கிறோம் உழைக்கிறோம் கஷ்டப்படுறோம் காசு சேர்க்கிறோம் கிடையாது அல்லாஹின் தூதர் சொன்னார்கள் இந்த மே துரு சகூன் ஒத்து சரூன் அல்லாஹ் உங்களுக்கு ஏன் ரிசுக்கை தர்றான் உங்களுக்கு ஏன் உதவி செய்யறானா உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பலவீனமார்களை கொண்டுதான் உங்களுக்கு ரிசுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்கள் வீட்டில் கூடிய சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க இவங்க எல்லாம் பலவீனமானவங்க இவங்க மூலமாக அல்ல உங்களுக்கு திருசுக்கலாம் அவ்வளோதான் இது காரணம் இவங்களை காரணமாக வச்சு அல்லா உங்களுக்கு திரிசுகளை அழைக்கிறான் எனவே நம்ம நிறைய பெற்றுக்கிட்டா அல்லது ஃபுல்லாக நிறைய பிறந்துச்சுன்னா வருமோ வந்துருமோ கஷ்டப்பட்டுருவோமோ சங்கடப்பட்டுருவோமோ தேவையில்லை நினைப்பு எனவே அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பிள்ளைகளை கொண்டு விடாதீர்கள் என்று அல்லா சொல்கிறான் நாலாவதாக எச்சரிக்கிறான் மானக்கேடான விஷயத்தில் எதிலையும் நீங்கள் தலையிட்டு விடாதீர்கள் மானக்கேடு என்றால் மிக மிக இன்றைக்கு சர்வசாதாரணமாகி போய்விட்டது விவச்சாரம் என்பது அல்லாஹ் அன்னைக்கே கண்டிக்கிறான் விவச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை அதன் பக்கம் நெருங்க கூட செய்து விடாதீர்கள் எதிரே நீங்க தகையிடக்கூடாது நேரடியாகவும் கனெக்ஷன் கூடாது அல்லது அது போன்ற சிந்தனையை தூண்டக்கூடிய பேச்சு உரையாடல் அந்த மாதிரியான விஷயத்தையும் தலையிடக்கூடாது ஏன்னா அது மிக ஆபத்தானது மாபெரும் பாவங்களில் ஒன்று எனவே பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான் இன்னைக்கு பேசிட்டு இருந்தான் பெண் உரிமை வேணும் அதனால பெண்கள் ஆண்களை எப்படி நினைச்ச எடுத்துக்கலாம் பெண்களை தேடி போறாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கும் வேணும் பாலியலிலே சுதந்திரம் வேணும்னு சொல்லி பேசிட்டு இல்லையா இன்னைக்கு வளர்ந்து போச்சு ஃபேஷன் நாங்கள் விரும்புகிற மாதிரி நடந்துக்குவோம் அப்படின்னு பேசுறது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியமான பேச்சாக பார்க்கப்படுகிறது ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் இந்த விஷயம்லாம் நடக்கிறதுனால தான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நீங்கள் பெரிய இழப்பை சந்திப்பீர்கள் சந்திச்சுட்டு இருக்கோம் இன்னைக்கு நடக்குதா இல்லையா புதிது புதிதான நோய்கள் உருவாகி இருக்கிறது சொல்ல முடியாத பெயர் சொல்ல முடியாத நோய்கள் வந்து இருக்கிற முக்கிய காரணம் என்ன தவறான உறவுகள் தவறான நடவடிக்கைகள் அது காரணம் என்னை தான் அல்லாஹ் சொன்னால் நீங்கள் அந்த மாதிரியான மாணக்காட மானக்கேடான விஷயத்தை செய்து வேண்டாம் ஐந்தாவது சொன்னான் அல்லாஹ் நியாயம் இல்லாமல் ஒரு உயிரை பறிப்பதற்கு நீங்க காரணம் ஆயாதீங்க கொலை குற்றம் என்பது இன்றைக்கி சர்வ சாதாரணம் ஒருவருடைய உயிரை எடுக்கிறதுங்கிறது ஒரு சர்வ சாதாரணமா விஷயம் கூலிப்படையை வைத்து ஒரு ஒரு உயிரையே தூக்கிடுறாங்க இவன் நமக்கு ஆப்போசிட்டில் பேசானா இவன் இருக்கவே கூட தூக்குது எத்தனை கொலைகள் நடந்தது இந்த பத்து ஆண்டுகளிலே எத்தனை எழுத்தாளர்கள் எத்தனை சிந்தனையாளர்கள் தூக்கி கருவறுக்கப்பட்டு விட்டார்கள் உலகத்தை அன்பு பெருமக்களை கொலைக்கு எந்த காரணத்திலும் நீங்கள் காரணமாக விடாதீர்கள் ஏனென்றால் மனித உயிர் என்பது விலை மதிப்பற்றது மனித உயிர் என்பது விலை மதிப்பற்றது எனவே அந்த கொலைக்கு குற்றத்திற்கு நீங்கள் ஆராயிவிட வேண்டாம் என்று அல்லாவது ஐந்தாவதாக அல்லா எச்சரிக்கிறான் ஆறாவது சொன்னான் அனாதைகளின் பொருளிலே ரொம்ப கவனமா இருக்கணும் அநாதைகளின் பொருளிலே ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம எல்லாம் இன்னைக்கு மக்காவுக்கு போகிறோம் மதினாவுக்கு போகிறோம் மதினாவில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமா பள்ளிவாசல் இருக்குது அப்படி அங்கிட்டு ரைட் சைடில் திரும்பினா லெஃப்ட் சைடில் திரும்பினா கண்ணு கட்டி தூரம் பறந்து விரிந்து கிடக்கிறது பள்ளிவாசல் நபிகளின் பள்ளிவாசல் செலவாக வருகிற செல்ல ஆனால் அந்த பள்ளிவாசலினுடைய துவக்கம் என்ன அது யாருக்கு சொந்தமான இடம் அப்படின்னா ரெண்டு ஏழை எத்தீன்களுக்கு சொந்தமான இடம் ரசூல்லா அந்த எத்தீன்களுடைய பொறுப்பாளர்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க இந்த இடத்துல பள்ளிவாசல் கேட்டோம்னு ஆசைப்பட்றேன் இந்த இடத்த கொடுத்துக்கலாம் கேட்டாங்க அவங்க சொன்னாங்க நீங்கள் பள்ளி தானே கேட்ட போகிறீங்க நாங்கள் இனாமா தரோம் சும்மா தர்றோம் ரசூல்லா சொன்னாங்க சும்மா தரன்ற பேச்சையும் கிடையாது அந்த பிள்ளைகளுக்குரிய ஹக்கு என்னவோ அதை கேளுங்க நான் கொடுத்து விட்டு தான் முடிப்பேன் சரி பரவாயில்லையே நம்ம கேட்டோம் சும்மா தரம் சொல்லிட்டாங்க சரி வாங்கி போடு அப்படின்னு நான் சொல்ல நினைக்கல அந்த ஏழை எத்தீன்களுக்குரிய சொத்து இது எனவே இதில் நாம் கை வைத்து விடக்கூடாது அவர்களுக்குரிய ஹக்கு என்ன கொடுத்து விட்டு தான் நான் முடிப்பேன் அந்த மாதிரி கொடுத்து விட்டு தான் அந்த இடத்தை முடித்தார்கள் பள்ளிவாசல் எழுப்பினார்கள் இப்போ எத்தீன்களின் பொருள் என்பது மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டியது எத்தீன்களுடைய பொருளிலே ஒருவர் கை வைத்தார் என்றால் மிகப்பெரிய அழிவை அவருடைய பொருளாதார ரீதியாக அவருடைய உடல் ரீதியாக சந்திக்க நேரிடும் அதே நேரத்தில் எத்தீமை ஒருவர் ஆதரித்தால் அல்லா அவருக்கு அருளை கொட்டு கொட்டு என்று கொட்டுவான் ஒரு சஹாபி வந்தாரு என் மனசு அப்படி கல்லா இருக்கு என்ன பண்றதுன்னு கேட்டார் சொன்னாங்க வாக்கு பக்கத்துல கூப்பிட்டு எத்தீமான பிள்ளையில கூப்பிட்டு தலை அப்படி தடை கொடு நாங்க எத்திமான பிள்ளையில தலை அப்படி தடவை வருடி கொடு அது உங்கள் உள்ளத்தை இலகம் இலகமாக்கும் என்றார்கள் பெருமான அசல்லாசு எனவே அன்பர்களே எத்தீம்களின் பொருளிலே கவனமாக ஆறாவதாக சொல்கிறான் ஏழாவதாக சொல்கிறான் நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரம் வர்த்தகம் எந்த இடத்திலும் மோசடி செய்து விடாதீர்கள் ஏமாத்திராதீங்க அளவையில் நிறுவையில் சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்று இப்படி செஞ்சு தர்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு நேரம் ஆபஸிக்காக செஞ்சிடறது ஏதோ நாலு காசை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய சிந்தனை கடந்து நீங்கள் மோசடியில் ஈடுபட்டு விடாதீர்கள் அது ரொம்ப மோசமானது செய்யாதீர்கள் ஏழு எட்டாவது சொன்னால் அல்ல எந்த காலகட்டமாக இருந்தாலும் நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள் உங்களுக்கு மிக நெருங்கிய உறவுக்காரர் ஒருவர் தப்பு பண்ணிட்டாரு அதனால சப்ப கட்டிட்டு அவருக்கு நீங்கள் சேர்த்தி வச்சுக்கிட்டு நீங்கள் பேசாதீங்க நெரு யார் தவறு செய்தாலும் தவறு செய்வதை கண்டியுங்கள் நீதியின் நேர்மையின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் இதற்கு மாறிவிட்டீர்கள் என்றால் அழிவு சமூக மொத்தத்திற்கும் வரும் உமரதில்லாவுடைய புள்ள குடிச்சிட்டாரு தண்டனை மிஸ்ரு எஜிப்தில் அங்கே கொடுக்கப்பட்டுச்சு செய்தியை கேள்விப்பட்டு உமரதில்லாவை கூப்பிட்டு எப்படி தண்டனை கொடுத்தாங்க ஹலீஃபாவுடைய பிள்ளையாச்சும் இல்லை உள்ளே வச்சு யாருக்கும் தெரியாமல் அடி போட்டுருக்காங்க கலீஃபா முரதியெல்லாம் கூப்பிட்டு மக்கள் எல்லாம் கூடக்கூடிய இடத்திலே வைத்து அவரை அடித்தார்கள் தண்டித்தார்கள் காரணம் கலீஃபாவின் புள்ளை என்பதனால் கூட தண்டனையில் அங்கே எல்லாம் பாரபட்சம் கிடையாது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் தப்பு பண்ணியிருக்காரு பனிஷ்மெண்ட் இதுல என்ன கலீஃபா புள்ள அவருக்குள்ள ஆட்டுக்குட்டி புள்ளன்னு அதெல்லாம் பேச்சே கிடையாதுன்னு நாங்கள் அசர்த்து முரதி இருந்தாலும் இப்போ நீதி நேர்மையின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் ஒரு உறவக்காரர் தப்பு பண்ணிவிட்டார் உங்களுக்கு தெரிஞ்ச வருது கண்டு காணாமல் விட்டுருங்க அப்படின்னு நினைக்காதீங்க ரசூல்லா சொன்னாங்க ஏன் பிள்ளை ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டு வேண்டாம் எவ்வளோ உன்ன உன்னதமான பேச்சு இது எட்டாவதாக அல்லா சொல்கிறார் ஒன்பதாவதாக அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் ஒரு விஷயத்தில் வாக்கு கொடுத்து விட்டால் அதை மீறியே விடாதீர்கள் வாக்கை எப்படியாவது தலையே போனாலும் காப்பாற்றி விடுங்கள் கொடுத்த வாக்கிலே முடிந்த அளவுக்கு நீங்கள் நியாயமாக இருக்க பாருங்கள் உண்மையின் பிரகாரம் அதுக்கு பொய்ய சொல்லி எதையாவது சொல்லி மலிப்பி கிழிப்பி அந்த வாக்கு நிறைவேற்ற அவசியம் இல்லை முடிந்த அளவுக்கு உண்மையின் பிரகாரம் நீங்கள் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு பாருங்கள் இது ஒன்பதாவது அல்லாஹ் பத்தாவதாக சொல்லி முடிக்கிறான் நான் காட்டக்கூடிய இந்த சத்ய இஸ்லாம் தான் நேரான வழி இதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஒரு காலம் வேறு வழியை தேடிவிடாதீர்கள் வேற எந்த வழிக்கு போனாலும் நீங்கள் வேற மாதிரி போயிடுவீங்க நான் காட்டுகிற இந்த சரியா தான் இந்த சட்டம்தான் இந்த மார்க்கம் தான் நிலையானது இதனை நிலைத்து திரெல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த பத்து விஷயத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொல்லலை உலக மக்கள் யாவருக்கும் அல்லாஹ் சொல்கிறான் யாரெல்லாம் இந்த பத்தையும் எடுத்து வாழ நினைக்கிறார்களோ நிச்சயமாக உலகத்திலே அமைதியை பார்க்கலாம் நிம்மதியை பார்க்கலாம் மக்களுக்கு இடையிலே பரஸ்பரத்தை பார்க்கலாம் அன்பை பார்க்கலாம் அரவணைப்பை பார்க்கலாம் ஒரு ஒருவர் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பெல்லாம் கலைந்து இருக்கக்கூடிய சூழலை பார்க்கலாம் எங்க இந்த இதுல ஃபாலோ பண்றதுல கொஞ்சம் முன்ன பின் ஆயிருச்சோ இதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா நடக்கிற பார்க்க முடியும் எனவே அன்பு பெருமக்களே குரானிலே சூறா அண்ணாமிலிருந்து நாம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அண்ணாம சூரா ஏழாவது அத்தியாயம் ஏழாவது அத்தியாயத்தின் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இந்த மூணு வசனத்தை நீங்கள் வேண்டாம் வீட்டுக்குள்ளே போய் அவரது கொஞ்சம் தஃசீரை அல்லது தர்ஜுமாவை எடுத்து படித்து பாருங்கள் இந்த பத்தும் அங்கே இருக்கும் வல்லாலா